பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன். இது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஹிப் ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் மாறிடும், முழங்கால் அதிகமான வலி வந்துடும், நம்மளோட ஆங்கிள் ஃபங்க்ஷனும் மாறிடும். இதனால நாளடைவில் இடுப்பு வலியும் வந்துடும், சியாட்டிக் கம்ப்ரெஷன் வரும். இது மாதிரி இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி நம்ம மூட்டையே தேய்மானத்திற்கு உள்ளாக்கிறோம். பாருங்கள், இது மூட்டு தேய்மான பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் இதை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து மூட்டு தேய்மான பிரச்சனையாகவே மாறிடும். நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு நம்மளை வந்து அது என்ன பண்ணிடும், டார்கெட் பண்ணிடும். அப்போ இது மாதிரி வந்து வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி வந்து எல்லா வயதினருக்கும், அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கும் வரலாம். அதே மாதிரி வந்து பள்ளி குழந்தைகள், சிறு குழந்தைகளுக்கும் இது மாதிரி வரலாம். அப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு கால் உழையுது வலிக்குதுன்னுவாங்க. சில பேர் முழங்கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, நடக்க முடியலம்மா, காலை ஊன முடியலம்மா, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்படிலாம் இருந்தால் உடனே நம்ம கவனிக்கணும். இதற்கான சிகிச்சை வந்து மிகவும் எளிமையான சிகிச்சை தான். நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் இது மாதிரி பிரச்சனைக்கு ஒரே ஒரு நாளில் சிகிச்சை பண்ணி அதை நார்மலாக அலைன்மெண்ட் பண்ணிடலாம். இப்போ டிஸ்ஃபங்க்ஷனில் இருக்குது, அப்போ டிஸ்லொகேஷன் ஆயிடுது. அப்போ நம்ம அதை வந்து உடனே வந்து நம்ம அந்த மசில்ஸை ரிலீஸ் பண்ணி நார்மலைஸ் பண்ணிட்டு சில பயிற்சிகள் பண்ணால் கண்டிப்பாக இது சரியாயிடும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இது நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இதுதான் பிரச்சனைன்னே தெரியாமல் வலி ஊசி, அது மாதிரி சத்து மாத்திரை, அதே மாதிரி வலி மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்றது, இது மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் நீ கேப்பெல்லாம் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் இங்கே வந்து ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா போதும், அருமையாக அந்த பிரச்சனையை சரி பண்ணி உடனே கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M. காமராஜ், AK physiotherapy clinic, Ilayangudi.